தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பெட்ரோலில் எத்தனால் கலப்பது தொடர்பான அரசின் திட்டத்தில் தான் ஆதாயம் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் Nitin Gadkari கடுமையாக மறுத்துள்ளார். மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் பெட்ரோலில் இருபது சதவீத எத்தனால் கலப்பதை இலக்காக கொண்டு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் இறக்குமதி செய்யப்படும் எரிபொருள் மீதான சார்பினை குறைத்து உள்ளூர் விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கச் செய்வதே முக்கிய நோக்கமாக கூறப்படுகிறது. இதனை பற்றிய விமர்சனங்கள் எழுந்தாலும் எத்தனால் கலப்பதால் வாகன மைலேஜ் பாதிக்கப்படும் என்ற குற்றச்சாட்டை பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் மறுத்துவிட்டது. இந்நிலையில் கட்கரியின் மகன் எத்தனால் தொடர்பான வியாபாரம் செய்து வருவதால் தனிப்பட்ட நலனுக்காகவே அவர் இதனை ஊக்குவிக்கிறார் என்ற குற்றச்சாட்டு பரவியது. இந்த குற்றச்சாட்டை நிராகரித்த கட்கரி, எனது மகன்கள் சட்டப்படி தொழில் செய்து வருகிறார்கள், அவர்கள் மீது நான் ஆலோசனைகளை வழங்குகிறேன், ஆனால் எந்தவித மோசடியிலும் நான் ஈடுபடுவது இல்லை என தெரிவித்தார். மேலும் என் மகன் ஈரானில் இருந்து எண்ணூறு கண்டெய்னர் ஆப்பிள்களை இறக்குமதி செய்தார். அதே சமயம் இந்தியாவில் இருந்து ஆயிரம் கண்டெய்னர் வாழைப்பழங்களை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்தார். ஏற்றுமதி இறக்குமதியில் அவர் ஈடுபட்டுள்ளார். எனக்கும் சொந்தமாக சர்க்கரை ஆலை, சாராய ஆலை, மின் உற்பத்தி மையம் ஆகியவை உள்ளன. ஆனால் தனிப்பட்ட சுய லாபத்திற்காக நான் விவசாயத்தில் பரிசோதனை செய்யவில்லை என்றார். மேலும் எனக்கு பணம் பற்றாக்குறை இல்லை. மாதத்திற்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய திறமை எனக்கு உண்டு. நான் செய்யும் வணிக ஆலோசனைகள் லாபத்திற்காக அல்ல, வளர்ச்சிக்காக மட்டுமே என்று தெரிவித்துள்ளார்.